எங்களுடைய அம்மா எப்பவுமே சொல்லுவாங்க, ஆண்டவர் நம்மை ஒரு பாதையில நடத்துறார் என்றால், ஊழியத்துல நடத்துறார் என்றால், குடும்பத்துல நடத்துறார் என்றால், அதே பாதையில் இருக்கிற எத்தனையோ மக்கள் எத்தனையோ மக்கள் அவர்களுக்காக ஜெபிக்க. ஹalleluya. இன்றைக்கு ஒரு தீர்மானம் எடுக்கிறீங்களா? நான் என்ன பிரச்சனை வழியாக போனாலும் என்னுடைய வாய் முறுமுறுக்காது, மற்றவர்களை நான் பார்ப்பேன். எங்க அம்மா இன்னொரு காரியத்தை சொல்வாங்க, ஒரு இது இல்லை அது இல்லை நீ நினைக்கும் பொழுது உன்னை விட கீழா இருக்கவங்களை யோசியேன், உன்கிட்ட இருக்க எவ்வளோ ஆசீர்வாதங்கள் இருக்கு. சில நேரம் காலேஜ் படிக்கும் பொழுது நம்மளுக்கு தான் புது புது ட்ரெஸ்ஸாக போடணும்னு ஆசையாக இருக்கும்ல. அம்மா ட்ரெஸ் இல்லை, எனக்கு புதுசு வேணும்னு சொல்லும் பொழுது சொல்லுவாங்க, உன்னோட கீழாக இருக்கிறவங்க, உன்னோட ஏழைகளை யோசித்து பாரு, உன்கிட்ட இருக்கிறது எவ்வளோ ஏராளமான ஆசீர்வாதங்கள். நீங்கள் சொல்லுங்க ஆண்டவர் இடத்துல, ஆண்டவரே இன்றைக்கு நீங்கள் என்னை பாதையில் நடத்துறீங்க, நான் ஆதரிக்கிறவராய் மாறுவேன் சொல்லுவீங்களா? ஆதரிக்கிறவளாய் நான் மாறுவேன் சொல்லுவீங்களா? கண்களை மூடி ஒரு விசை சொல்லுங்க, ஆண்டவரே நான் ஆதரிக்கிறவளாய் மாறுவேன் அப்பா, இந்த பிரச்சனையை பார்த்து நான் முறுமுறுக்க மாட்டேன். ஏன் இந்த பிரச்சனை, ஏன் எனக்கு மட்டும் நான் சொல்ல மாட்டேன். ஒரு வார்த்தை, உன்னுடைய ஒரு விசாரிப்பு அன்றைக்கு அன்றைக்கு அந்த பான பாத்திரக்காரனுடைய வாழ்க்கையை மாற்றினது. ஹalleluya.